கண்ணை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாதோ. தசாவதாரம் படம் பார்த்தது இல்லையா? அதில் கமலஹாசன் படி தான் பாடியிருப்பார். ம்,
கமலம் என்ற தாமரையில் வாசம் செய்யக்கூடியவன் கமலஹாசன் பெருமாள் நாராயணன்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
எந்நேரமும் என் பாட்டன் பெருமாளோட நாமத்தை எந்நேரமும் உச்சரித்துக் கொண்டே இருக்கக்கூடியவன் நான் நாராயணன்.
நீங்கள் புருஷன் பொண்டாட்டியை பிரிக்காதீங்க. புருஷன் மட்டும் சொன்னால் போதுமா? பொண்டாட்டியும் சேர்த்து சொல்லணும். மகாலட்சுமி இல்லாமல் நாராயணன் இருக்காரா? கிடையாது. மகாலட்சுமி அம்சம் இருந்தால் அவருக்கே மதிப்பு.
சரி, அதுக்கு நீங்க எப்படி சொன்னீங்க?
ரூபா என்பது யாரு?
ரூபா என்பது சிந்திச்சாங்க அம்மா.
ரூபா என்பது யார்
ரூபா என்றால் மகாலட்சுமியின் பாட்டி.
பார்த்தீங்களா? ரூபாய் நாணயம் என்றால் மகாலட்சுமி, பதினா புருஷன் அர்த்தம்.
ஓ, நாராயணன்.
மகாலட்சுமிக்கு புருஷன் யாரு? அதான் சேர்த்து சொன்ன ரூபாய்க்கு பதி.
ஓ, நான் ஒருத்தர் மட்டும் சொல்ல நீங்க சேர்த்து சொல்லிருக்கீங்க.
புருஷன் பொண்டாட்டியை பிரிக்காது.
நிறைய சேர்த்து வைப்பீங்க போலயே.
ஆமாம், நல்ல குடும்பங்களை சேர்த்து வைப்பேன்.
நல்ல விஷயம். யார் நீங்க?
நீங்கள் யார்?
முதல் நீங்க யாருன்னு சொல்லுங்க.
முதல் நீங்கள் யாருன்னு சொல்லுங்க.
நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது.
நான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னா அப்புறம் என்ன இதுக்கு வந்து நின்று கேட்டு தடுத்துக்கிட்டு இருக்க?
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
சொல்ல வேண்டிய இடத்துல எதை சொல்லணுமோ அதை சொல்லி ஆகணும்.
எந்த இடத்துல எதை கேட்கணுமோ அங்கே நாங்கள் கேட்போம்.
சரி கேளுங்க.
சொல்லுங்க.
கேட்டா தானே சொல்ல முடியும்.
சொன்னா தாங்க கேட்க முடியா? இப்போ யாருங்க வம்பு பிடிச்சவரா இருப்பியா உள்ள?
நீ ஒன்று கேட்கணும், அதுக்கு நான் பதில் சொல்லணும், அதான் நீ கேட்கணும்.
நீங்கள் எதையாவது ஒன்று சொல்லணும், அதுக்கு நான் ஏதாவது ஒன்று கேட்கணும். நான் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் சொல்லணும்.
இப்ப நீங்க கேட்க வந்திருக்கீங்களா சொல்ல வந்திருக்கீங்களா?
நீங்கள் சொல்ல வந்திருக்கீங்களா கேட்க வந்திருக்கீங்களா?
கேட்கறத சொல்றதுங்க, சொல்றது கேட்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
கேட்பதை கேட்பதும் சொல்வதை சொல்வதும் சொல்வதெல்லாம் உண்மை.
என்னை பார்த்தாலே எல்லோருக்கும் தெரியும் இவர் இன்னார் தான் என்று.
ம், ஆமாம், இவர் பெரிய நரேந்திர மோடி பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு பேரை கட்ட பேரை சொல்லுவீங்களா?
உனக்கு தெரியவில்லையா?
பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறவங்களா?
பா, நரேந்திர மோடி என்பவர் இந்திய நாட்டோட பிரதமர்.
இருங்களேன், இப்போ இந்த ஐயா காக்கி சட்டை போட்டிருக்காரா? பார்த்தோன்னு தெரிஞ்சு வச்சு ஐயா காவல்துறை ஐயா தெரிஞ்சு வச்சு.
சரி. ம் ம் ம்
இந்த மைக் செட்டை ஆப்ரேட் பண்ணுறாரா? கையில் கொரடு வச்சிருப்பாரு. அப்படி வச்சிருந்தாலும் சரி மைக் செட்டை ஆப்ரேட் பண்ணுறவர் போல இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
இந்த கேமராமேன் தம்பி உட்காந்துருக்காப்லையா, கையில் கேமரா வச்சிருந்தா அவர் கேமராமேன் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஏதாவது சொல்.
நான் என்ன எவ்வளோ வச்சிருக்கேன்?
எவ்வளோ வச்சுருக்கீங்க?
எவ்வளோ வச்சிருக்கேன் அப்படின்னா ஜடாமகுடம் தரித்துள்ளேன், சிப்லா கட்ட வச்சிருக்கேன், வாக்கு பாணி பாயம் பாத உபசம் சொல்லக்கூடிய ஐயங்களை தீர்த்தவன், ஆசைகளை வெறுத்தவன், இப்படி விஷயங்களை வச்சிருக்கேன். என்னை பார்த்து உனக்கு தெரியலைன்னா அப்புறம் நீ என்ன
இந்த மாதிரி மண்டையில் கொண்ட போட்டால் பூலோகத்தில் நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம்.
யாரை பார்த்துருக்கீங்க அப்படி?
திருவள்ளுவர் கொண்ட போட்டிருப்பார் இந்த மாதிரி, அவரையும் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஆமா, ஜடாமகுடம்.
ஆ, அப்படி ஆளு பூலோகத்தில் இப்படி நாங்கள் பார்த்துருக்கேன்.
ஆமா, இதுவும் ஜடாமகுடம் தான். எப்பா, நான் தேவலோகவாசி.
ஆ
ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் என்பது மணிமகுடம்.
ஆ
என்ன பண்ற முனிவர் இது ஜடாமகுடம் ஐயா.
ஐயா, இப்போ திருவள்ளுவர் பூலோகத்தில் இருக்கார் அப்படின்னா அவரை பற்றி எங்களுக்கு எப்படி தெரியும்?
பொதுமறை நூல் அப்படின்னு சொல்லி அவர் எழுதினார்.
பொதுமறை.
பார்த்தீங்களா? எல்லா மக்களுக்கும் எல்லா இனத்தர்களுக்கும் புரிய மாதிரி ஒரு அழகான ஒரு குறள் எழுதினார்.
மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயமாக அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான பாட்களை திருக்குறளில் இயற்றினார்.
ஆ முப்பால் எழுதினார்ல.
ஆமா
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லி முத முத ஆரம்பிச்சாரு.
ஆமா. இந்த திருக்குறள் எழுதியது யாரு?
அதான் சாலமன், நல்ல வேலை சாலமன் திருவள்ளுவர்.
ஏய், திருவள்ளுவர்.
ஆ
உண்மையை சொன்ன போனா திருவள்ளுவர் எழுதியது கிடையாது.
அப்புறம்
திருவள்ளுவர் சொல்ல அவருடைய மனைவி வாசி தான் எழுதினார். அதான் உண்மை.
ஓஹோ, ஏன் அவர் ஐயா கையில் தான் அடிபட்டு போச்சா?
டேய், அவர் சொல்ல சொல்ல அந்த பெண்மணியாகப்பட்டவள் அவளை வேகமா எழுதுவாராம்.
சரி சரி சரி. அப்போ திருக்குறள் அவர் எழுதுறதுனால அவர் திருவள்ளுவர்னு தெரிஞ்சு.
அந்த அளவு பக்தி, தன் கணவன் மீது ஒரு ஈர்ப்புத்தன்மை உள்ளவள். ஏன்னா உணவு பரிமாறுகின்ற பொழுது வாசியாகப்பட்டவள் வள்ளுவருக்கு உணவு பரிமாறுகின்ற பொழுது இவர் என்ன ஆனாராம், பக்கத்தில் ஒரு ஊசியும் ஒரு கிண்ணத்துல தண்ணி கொண்டாந்து வைக்க சொல்லுவாராம்.
எதுக்கு?
சாப்பாடு வைக்கும்போது இவங்க உணவு பரிமாறுவாங்களாம்.
ஆ
இது தினமும் நடந்திருக்குது.
ஓஹோ,
இந்த அம்மாவுக்கு ரொம்ப நாளாக சந்தேகமாக இருந்திருக்கு, எதுக்கு சம்மந்தம் சாப்பாடு கொண்டு வர சொல்றாரு, சாப்பாடு போடுறோம், ஆனால் எதுக்கு கிண்ணத்தில் தண்ணியும் ஒரு ஊசி கொண்டாந்து வச்சிருக்காரு, இது எதுக்கு கொண்டாந்து சொல்றாருன்னு, எதுக்கு கொண்டாந்து வைக்க சொல்றாருன்னே தெரியலன்ட்டு ரொம்ப நாளாக இந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம் இருந்து நேராக போய் ஒரு நாள் கேட்டுட்டாங்களாம், ஏங்க உங்களுக்கு நான் உணவு பரிமாறுறேன், ஆனால் பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணியும் ஒரு ஊசியும் கொண்டாந்து வைக்க சொல்றீங்களே எதுக்கு அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்களாம்.
கேட்கணும். கிண்ணத்தில் தண்ணி வைக்க. ஆ கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆ
அப்போ தான் அதற்கு சொன்னாராம், மா நீ சாப்பாடு பரிமாறுற, சாப்பாடு பரிமாறுகின்ற பொழுது ஒன்று ரெண்டு அந்த பருக்கை சோறு அதனால சிந்திரும்.
விழுந்துரும்.
அப்படி விழுந்துருச்சுன்னா அது அந்த ஊசியில் குத்தி அந்த தண்ணியில் நினச்சி சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்றதுக்காக தான் அதை கொண்டாந்து வைக்க சொன்னேன். ஆனால் நீ இது வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு பருக்க கூட வெளியில் சிந்துற அளவுக்கு நீ சாப்பாடு பரிமாறல.
அப்பன்னா எவ்வளவு தர்ம பயபக்தி, தர்ம பத்தினி.
எந்த அளவு ஒரு பயபக்தி. ஆமாம், அப்பேற்பட்ட பக்தி கொண்ட பெண்மணியாகப்பட்டவள்.
முத
அவர் தான் எழுதினால் வள்ளுவர் சொல்ல சொல்ல.
திருவள்ளுவர் வாசுகின்னு கூப்பிடுவாங்களா.
ஆ
அந்த அம்மா கிணத்துல தண்ணி இறைச்சிக்கிட்டே இருக்குமா.
ஆ
வாசுகின்னு கூப்பிட்ட உடனே அடுத்த நொடியே கணவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி வேகமா ஓடி வந்து ஓடி வந்துருமா.
ம்
புருஷன் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சுவிட்டு மறுபடியும் அந்த கிணத்து கடியில் வந்து பார்க்கும்போது அந்த இறைச்ச வாளி பார்த்தீங்களா அந்த இடத்துல தொங்கிட்டே இருக்குமா.
ம் ம்
பார்த்தீங்களா? அதான் தர்ம பத்தினி. இப்போ புருஷன் கூப்பிட்டா வாளி தான் வருது.
ம் வெறுவாளியா வெளியே அங்கிருந்து வருது வேகமா.
எதுக்குடா வெளியிலேருந்து என்னடா எதுக்குடா கூப்பிட்றேன்ட்டு சாம்பார் வாளி வருது.
நாட்டோட நடப்பு அப்படி போய்கிட்டு இருக்கின்றது.
போயிட்டு இருக்கு சாமி.
ஆமா.
பரவாயில்ல.
ஆ
நீங்கள் யார் முத?
என்ன இன்னமும் உனக்கு தெரியவில்லையா?
தெரியல.
ஈரேழு பதினாலு உலகம் சென்று வரக்கூடிய நாரத மகாமுனிவன், அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கணிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா என்று சொல்லக்கூடிய நாரத மகரிஷி நான் தான்.
யாரு? அடையாங்க நீங்கள் வேற.
மக்கள் பூரா கம்மியாக இருக்காங்க, ஏமாத்திட்டு போகலான்னு பார்க்குறீங்க.
பாரு, ஏமாற்றுவன் நான் கிடையாது. என்னத்தான் யாருன்னு கேட்டு நான் இன்னாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நாங்கெல்லாம் ஏமாறுற ஆளுங்க கிடையாது, அதெல்லாம் வேற இடத்துல சொல்லுங்க.
ஆ, எம்படி சனக்காடு இருந்துச்சு, அம்புட்டு போய் தூங்கிருச்சா வீட்டை.
நான் தான் நாரதன்ட்டு.
நேற்று நம்ம நிகழ்ச்சியாக நடந்தது.
நீங்கள் என்னமோ நாரதன் சொல்கிறீங்க.
ஆமாம், நான் தானே நாரதன்.
அடையாங்க நீங்கள் வேற. சும்மா நாரதர் பற்றி நீங்கள் என்கிட்ட பேசக்கூடாது. நாரதர் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஏன் நாரதரை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
நாங்கள் ரசிகர் மன்றம் வச்சுருக்கோம்.
எங்க
அந்த அந்த முக்கில் போர்டு இருக்குது. என்ன புகைப்படம் தான் கிடைக்கல. கிடைச்சிருச்சுன்னு வைங்க, ஐயாவுடைய படத்தை நாங்கள் இதே மாதிரி தீட்டிடுவோம்.
ஆ, அப்போ பார்க்க போனால் கேள்விப்பட்டிருக்கீங்க, நாரதர் இப்படி தான் இருப்பான்ங்கிறது உனக்கு தெரியாது.
கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு வண்டி வீட்டு கிளம்பிருச்சு.
ம், போதும் போதும் அப்படின்ட்டு திரும்பி கூட பார்க்கும்போது வரேன் அந்த ஆத்தா
எதுக்கு இனிமேல் நம்ம மூஞ்சியில் முழிக்கணும்? அது அதுவே வயிற்றுச்சல போச்சு. ஐயோ கோயிலுக்கு கொடுத்த வரி காசு இவங்கிட்ட போதேன்னு வேதனையில் போகுது. போட்டும் போட்டும் பரவாயில்ல.
சிரிச்சுக்கிட்டே போது வரேன், அங்கிட்டே திரும்பி அப்படியே அப்படியே போயிட்டு. ம்,
இதுக்கு மேலே திரும்பிச்சுன்னா நம்ம எதாவது கூப்பிட்டு விடுவோமா? ஆ தண்ணி அப்படி தெளிச்சுட்டு போ.
இருக்கிற தண்ணியை ஊற்றிட்டு அது தூங்குற மேலே தொளிச்சாலும் கூட தூங்குறவ எந்திரிச்சாது உட்காருவாங்க.
அப்படிதான் வேணுமா எங்கள் தலையில் ஊற்றிட்டு போய.
ம்
சரி சாமி, இப்போ நீங்கள் நாரதன் சொல்கிறீங்களே, உண்மையிலே நீங்கள் நாரதன்?
ம், உண்மையிலே நாரத மகரிஷி நான் தான் ஐயா.
அட ஏங்க நீங்கள் வேற, நான் நம்ப மாட்டேன்.
டேய், என்ன நம்ப மாட்டேன்?
உங்கள் ஆதார் அட்டையை காட்டுங்க.
ஆதார் அட்டை எங்கிட்ட ரெண்டு கொட்டை இருக்க வேணும், வாங்கிட்டு போறியா?
காட்டுங்க.
ஆ, இந்த அத்தான் தொங்குதுல எடுத்துட்டு போ.
இந்த கூட்டம் தானே?
ஆ, ஆதார் அட்டை அடையாள அட்டைகளை பூலோக மக்கள் உங்களுக்கு தேவை.
அப்போ நீங்கள்
நான் தேவலோகவாசி.
ம் அப்போ நீங்கள் நாரதன் மகா பரவாயில்ல, நல்லா சமாளிக்க கற்றுக்கிட்டீங்க.
ஆ, நாரத மகரிஷி நான் தான். சமாளிக்கிறேண்ணா.
ஆமாங்க.
ஏய், நாரதன் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் மறுபடியும் சமாளிக்கிறேன்னா நம்பவே இல்லை நீ.
இல்லை சாமி, நாரதர் மகாமுனிவர் கலகக்காரன் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ம்
ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் போனால் எவ்வளவு சமாளிச்சுட்டு வருவீங்க, சும்மாவா?
ம் நாரதன் கழகம் நன்மையில் முடியுங்க.
இப்போ
நல்லவர்கள் உபயோகமாக இருக்கு, கெட்டவர்களுக்கு தீங்காக அமையும்.
ஒரு எதிரியை நாங்கள் பார்க்க போகிறோம்னா சின்ன கத்தியாவது இடுப்பில் சொல்லிட்டு போவோம்.
ம், சரி.
இல்லைன்னா இத்தினூண்டு ஒரு சின்ன அருவா அதையாவது கொண்டு போவோம்.
ம்
எதிரியை பார்க்க போகிறோம்னா என்ன எந்த நேரத்தில் அவன் என்ன செய்வான்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல, ஒரு பாதுகாப்புக்கு. ஆனால் நீங்கள் கையில் எந்தவித ஆயுதமே இல்லாமல் நீங்கள் நாக்கை வச்சு ஓட்டுறீங்க பாருங்க.
ம், எனக்கு தேவையே இல்லை. டேய் மடப்பலை, நாவால் கழகத்தை ஏற்படுத்தக்கூடியவன்.
அதைத்தான் நாக்கை வச்சு.
நாவை வச்சு ஓட்டுற என்ன அப்புறம் என்ன அர்த்தம்?
உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது பார்த்தீங்களா?
நாக்குதான்.
நாக்கு போட்டாலும் இருக்கு, இல்லை நாக்கு போட்டு பேசினாலும் இருக்கு.
ஆ டாய் நல்லா பண்ணுவோலையே. ம்,
இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், நாக்கு பெருசா பல்லு பெருசா? நாக்கு பெருசா பல்லு பெருசா?
நாக்கு பெருசா பல்லு பெருசா இதில் என்னத்தை சொல்கிறது?
இல்லை எது பெருசு?
ம், எப்படி நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா?
ரெண்டு பேத்துக்குமே போட்டி வந்திருக்கு. பல்லுக்கும் நாக்குக்கும் பிரச்சனை வந்திருக்கு. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு.
ஆ
அப்போ இந்த நாக்கு வந்து சொல்லிச்சான், நன்றி மறவாமல் சொல்லிச்சான் பல்லை பார்த்து, ஏ பல்ல பல்லே, உன் நன்றியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்.
ம், ஏன்
ஏன் தெரியுமா? எவ்வளவு ஒரு கடினமான பொருளாக இருந்தாலும் சரி, நல்லா கடிச்சு அரைச்சு மென்று எனக்கு உள்ளதல்ற, நான் உள்ளே உக்காந்துக்கிட்டு நோகாமல் ருசி பார்க்குறேன், இந்த நன்றியை நான் மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நாக்கு சொல்லிச்சான்.
உணவாக இருந்தாலும் அதை கடித்து நல்லா. ம் ம் சரி. ஆ ஆமாம் ஆமாம்.
உடனே பல்லு சொல்லிச்சா, ஏன் அருமை உனக்கு தெரியுது, வெளியில வரவனுக்கு எவனுக்கு தெரியுது?
ஆ ஏன் என்ன பண்றியா?
நீ பாட்டுக்க உள்ள உட்காந்துக்கிட்டு கோத்தா கொம்மாங்கிற, வர்றவன் உடப்பன உன் பள்ளம் தான் சொல்றியா?
ம் அம்மா எவ்வளோ நாக்கா இருக்கிறேன் நான் சொல்கிறேன், பல்ல உடச்சி போடுவேன்டா.
பள்ளத்தானே உடப்பேங்கிறியா அப்படின்னு தானே சொல்ற.
அது வாட்டில் இருக்கிற பள்ளத்தான் சொல்கிறேன்.
உடனே சொல்ற. ஆனா பேச ஆ
ஆமாம், நீ சொல்கிறலாம் சொல்லி போடுற, என்னைய போட்டு ஊரில் உள்ள முறை திட்டிட்டு போறேன்.
அப்ப பேசுறது நாக்கு, ஆனா அடி வாங்குறது பல்லு.
ஆ பல்லு.
இப்படிதான் நடக்குது சாமி உலகத்துல.
ஆ
எவனோ தப்பு பண்றியா, அடி வாங்குறது ஏழை எளிய மக்கள் அடி வாங்குறாங்க.
சரி, கேட்டே இருக்கட்டும்.
நீங்க எப்படி அடி கொடுப்பீங்களா?
ஏ எங்கே எதை கொடுக்கணுமோ அதை கொடுத்து வாங்குவேன் வார்த்தையால்.
சரி சாமி. சாமி எங்கள் இடத்துக்கு முத முத வந்திருக்கீங்க.
ம் சரி.
வந்தவங்களை வரவேற்பு கொடுக்கறது எங்கள் தமிழ்நாட்டு பழக்கம்.
ம் ம் சரி, நான் எதையும் சாப்பிட மாட்டேனே.
வந்தது வந்துட்டீங்க, ஏதாவது சாப்பிட்டு போங்க சாமி. எனக்காக,
இல்லை உனக்காக யாருக்காகனாலும் நான் சாப்பிட மாட்டேன்.
என் அன்புக்காக.
நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றேன்.
பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா?
பக்தன் தான் பெரியவன்.
இப்போ நான் தானே பெரிய ஆளு. உங்கள் மேலே ரொம்ப அன்பு வச்சு கேட்குறேன், சாப்பிட்டு போங்க சாமி.
பெரிய ஆளுதான். இல்லை சாப்பிட மாட்டேன்.
உங்கள் உங்களை கெஞ்சி கேட்குறேன் சாமி, சாப்பிட்டு போங்க சாமி.
இப்ப பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா என்று பார்க்கின்ற பொழுது பகவான் என்ற ஈசன் சிவபெருமான் இருக்காருன்னா அந்த சிவபெருமான் மீது பக்தி கொண்டு வேடுவ இனத்தை சார்ந்த ஒரு திண்ணப்பன் என்று சொல்லக்கணும் சிவபெருமானுக்கு உணவு கொடுத்தேன்.
ஆ அவருக்கு பார்த்தீங்களா?
அவருக்கெல்லாம் தான் இருக்காரு. ஆனா இவர் சாப்பிட்டாரோ சாப்பிடலையோ அப்படி சாமி பக்தி கொண்டு இறைச்சியில வேட்டையாடி கொண்டாந்து திங்க கொடுத்த பழகியவன், திங்க கொடுத்தவர் அவனுக்கு தெரியல.
அது தெரியல அவருக்கு. ஆனால் இவருக்கு தெரியல எது.
ஆனா அந்த மாதிரி ஒரு பக்தி. அவன் தான் திண்ணப்பன். அவனே சிவபெருமானுக்கு கண்ணை கொடுத்து கண்ணப்ப நாயனாக மாறினான். அப்படியே பகவான் மடத்திலே இருந்துட்டாலும் பக்தனாகப்பட்ட பெரியாளான.
அறுபத்தி பார்த்தீங்களா? சிவனுக்கு அவர் கொடுத்ததுனால அவர் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்.
சரி, அவரு கண்ணை கொடுத்தாரு பெருமை சார்.
ஆ எது கொடுத்தாலும் ஏற்றுவீங்களா?
நீ என்ன கொடுக்க போறப்ப? அன்பா கொடுப்பதனால சாப்பிடலாம். ஆனா நான் சாப்பிட மாட்டேன் ஐயா.
உங்களை வச்சு எனக்கு இந்த ஊர்ல பெருமை கிடைக்கணும்.
இல்லையா, நரை திரை பிணி சாக்காடு மூப்பு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
ஆ ஆ பார்த்தீங்களா?
நீ சொல்லுவதெல்லாம் சரித்தேன். எனக்கு பசி என்பது இல்லையே.
அறுபத்தி மூணு நாயன்மார்களை கண்ணப்பரை பற்றி நீங்கள் பேசுனீங்க.
ஆ
எப்போ கொடுத்தது எப்போ பேசுகிறேன் பார்த்தீங்களா?
ம்
அப்போ காலத்துக்கும் அழிக்க முடியாதுல்ல இந்த பேர்.
கண்டிப்பா
அந்த மாதிரி உங்களுக்கு நான் கொடுக்கும் பொழுது என் பேர் காலத்துக்கு அழிக்க முடியாத அளவுக்கு இருக்கணும் சாமி.
இந்த ஊர்ல அரச மரத்து பட்டியல நீ கொடுக்கறது சரி, அப்படி என்ன நீ கொடுக்க போற?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிட்றீங்களா?
சொருப்புட்டடி அட்டிப்பலை நாடே சீரழிந்து கொண்டு இருக்கிற இந்த விஷயத்துல.
என்னது என்ன என்னது இது சீரழிதாக்க.
ஆ மது போதைக்கு அடிமையாகி ம் என்ன ஒன்னா அதுனா அப்புறம்
நீங்கள் இப்படி பேசுகிறது எனக்கு கோபம் வருது.
என்னடா?
நீங்கள் இவ்வளோ தூரம் விவரமாக பேசுகிறீங்களே, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன்.
ஆ ஏழு,
ஒரு பால் வியாபாரி வீட்டுக்கு வீடு பால் ஊற்றுவார் பார்த்துருக்கீங்களா காலையில்?
அது அவருடைய வியாபார தொழில்.
இது கடவுள் கொடுத்தது வரமா இல்லை சாபமா?
இதில் என்னடா வர்ற சாபம்? அது அவனுடைய வேலையா, பிழப்புக்காக அவன் வீடு வீடுக்கு பால் ஊத்துனேன்.
அப்படியா? இந்த டாஸ்மாக் கடையை சந்து பொந்துல தான் வச்சுருப்பாங்க. கடை எங்கே இருக்குன்னு கூட சில பேத்துக்கு தெரியாது.
ஆ
ஆனால் பன்னெண்டு மணிக்கு கடை திறந்த உடனே அந்த வாடையை கண்டுபிடிச்சி கூட்டம் ஈசன் வச்ச மாதிரி கூட்டம் கூடுதே.
ம்
இது கடவுள் கொடுத்தது.
மதுபானத்தில் அடிமையாக அடிமையாகியவர்கள் அதை தேடி போகத்தான் செய்வார்கள்.
அப்போ இது வரமா சாபமா?
இதுல என்ன வரஞ்சாபம் இருக்கு?
இருக்கு.
என்னடா இறைவனாகப்பட்டவன்.
இந்த உலகத்தை படைச்சது யாரு? இந்த கடவுள் மனித ரூபம் கொண்டு பூமிக்கு வந்திருக்காரு.
மனிதர்கள்லாம் எப்படி வாழ்றாங்க பாப்போம்னு சொல்லி வந்திருக்காரு.
இப்போ ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனா இருந்தா அந்த மன்னனாகப்பட்டவன் மாறுவேடம் பூண்டு நாட்டு மக்கள் என்ன பேசிக்கிறாங்க மன்னர்களை பற்றி, நாட்டு மக்களுக்கு என்ன குறையா இருக்கு அப்படிங்கிறது நேரில் பார்க்கறதுக்காண்டி ஒரு மன்னனாகப்பட்டவன் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு இப்படி ஊருக்கெல்லாம் நகருக்குள்ள இப்படி வருவார்.
ஆ நாட்டு மக்களை போய் ஆ நகர்வலம் போட்டு அதே மாதிரி இந்த உலகத்தை பார்க்கணும், மக்கள்லாம் எப்படி வாழ்றாங்கன்னு சொல்லி கடவுளே மனித ரூபம் கொண்டு பூமிக்கு வந்திருக்காரு.
ஓ பரவாயில்லையே.
வந்த கடவுளுக்கு தண்ணி தாகம் தாங்க முடியல. அடித்த வெயிலுக்கு சுற்றி முற்றி பார்த்துருக்காரு.
ம்
அந்த நேரத்தில் ஒரு பால் வியாபாரி பாலில் தண்ணி கலந்துக்கிட்டே இருக்கார்.
பொதுவாக தெய்வத்துக்கெல்லாம் பசி தாகம் இதெல்லாம் எடுக்காது.
ஆனால் பூமிக்கு வந்தால் எல்லாமே வந்துடும், வந்துடும் சாமி, எல்லாமே வந்துடும்.
பூமிக்கு வருது. சரி சொல்லு.
அப்போ அந்த பால் வியாபாரிகிட்ட போய் கடவுள் கேட்குறாரு, எப்பா தொண்டை பறண்டு போச்சுப்பா, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுப்பான்னு சொல்லி இந்த கடவுள் போய் கேட்டிருக்காரு அந்த பால் வியாபாரிட்ட.
ம் சரி.
உடனே அந்த ஆள் போயா, பாலில் கலக்கிறதுக்கே தண்ணி வத்தலை, உனக்கு குடிக்க வேற தண்ணி கொடுப்பாங்களா, போயா அப்படின்னு சொல்லி விரட்டிட்டாரு.
ஏண்டா தவிச்ச தாகத்துக்கு தண்ணி கேட்டால் யாரா இருந்துட்டாலும் தண்ணி கொடுக்கணும்.
ஆ
ஒருத்தர் தண்ணி கேட்டு வரேன்னா கொடுக்க வேண்டியது தானே.
ஆ
அது பாலாக இருந்தானே கொடுக்க வேண்டிய தாகத்தை தீர்க்கறதுக்கு.
காசு யார் கொடுப்ப? அவனே விலை போட்டு தானே வாங்கிட்டு இருக்கேன். கடவுள் பார்த்தாரு, என்னடா நம்ம படைச்ச உலகத்தில் நம்மளுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்களேடா, என்னடா உலகம், ஏன்டா இதை படைச்சுன்னு சொல்லி வேதனையோடு நடந்து போயிருக்காரு. அந்த நேரத்தில் டாஸ்மாக் கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கடவுள் கடவாசல்னுக்கிட்டு எப்பா தொண்டை வறண்டு ஓச்சுடா, குடிக்க தண்ணி கொடுக்கடான்னு கேட்டிருக்காரு. டேய் இங்கே வாங்கடா, இந்த ஐயா வாசல்னுக்கிட்டு உடனே அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆள், டேய் இங்கே வாங்கடா, இந்த ஐயா தண்ணி கேட்குறாரு, உள்ளே கூட்டிகிட்டு போய் பாட்டில் பாட்டில் ஊற்றி விடுங்கன்னு சொல்ல உள்ளே கூட்டிகிட்டு போய் பாட்டில் பாட்டிலாக ஊற்றி விட்ருக்காங்க.
மதுபான கடையில் வாசல் நின்றுக்கிட்டு கடவுளுக்காடா.
கடவுள் சரக்க போட்டு வரம் கொடுத்தாரா.
ஆ
ஒரு பால் வியாபாரிட்ட நான் தண்ணி கேட்டேன், வக்கால ஓலி அவன் கொடுக்கவே இல்லை.
ம்
அவன் வீட்டுக்கு வீடு அலைஞ்சு திரிஞ்சு பால் ஊற்றணும். ஆனால் நான் தண்ணி கேட்டோன்னு பாட்டில் பாட்டிலாக கொடுத்த பாத்தியா, நீ சந்தில் பொந்தில் கடை வச்சாலும் கூட்டம் பூரா ஒன்னே தேடி தாண்டா வரும் அப்படின்னு சொல்லி கடவுள் கொடுத்த வரம்.
ம் ஆனால் காலத்துக்கு தகுந்தவாறு ஒரு கோலம் போட்டு ஒரு கதையை எடுத்து விட்ற பத்தியா?
நடக்கிற நடப்பத்தான்
நாட்டு நடப்பு மதுபானத்துக்கு அடிமைப்பட்டவர்கள், குடும்பத்தை பற்றி கவலை இல்லாதவர்கள் அங்கே தான் போய் சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க.
சாப்பிட்றாங்க.
எதை பற்றியும் கவலை கிடையாது. அதனால மதுவுக்கு அடிமைப்பட்டவர்கள் அங்கே போக செய்வாங்க.
ஆமாம் சாமி, போக மாட்டாங்க.
நல்ல மனிதர்களை யாருங்க நாடி போக மாட்டார்கள். அந்த மாதிரி அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான்.
நீங்கள் அதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க.
ஆ சாப்பிட மாட்டேன்.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான் பரவாயில்ல இருக்கட்டும்.
ம் இந்த இடத்துல ஆலோலம் சென்று கானம் கேட்டது அது யாரு?
யாரை பார்க்க வந்தீங்க? அந்த சத்தத்தை கேட்டு வந்தீங்களா?
சத்தம்.
ரெண்டு ஆ
எல்லா சத்தத்தையும் கேட்டு போக முடியாது. எந்த சத்தம் உகந்ததோ அதுக்கு தான் வர முடியும்.
குழந்தை சத்தத்தை கேட்டால் பெத்த தாய் ஓடி போவாங்க, பிள்ளை பசிக்குதேன்ட்டு.
ஆமா, அதே ஒரு ஒரு கன்று குட்டி கத்துச்சுன்னா
அதே மாதிரி மா
மாடு எங்க இருந்தாலும் அதுவும் கத்தும்.
ஐயா பேசும்போது நல்லா தான் பேசுறீங்க.
ம்
கண்ணுக்குட்டி கத்துது, நான் கத்தும் போது நீங்கள் என்ன மாறி என்னைய கையை காட்டுறீங்க?
மாடு கத்தத்தானே செய்யும்.
அதான் மா
எரும மாடு எப்படி கத்தும்?
மா இது கண்ணுக்குட்டி கத்துறது, இது பெரிய மாடு மோ.
ஆ மாடு பார்த்தியா? ஆக தாயோட குரலும் பிள்ளையோட குரலும் ஒத்து போய் அங்கே கேட்ட உடனே சத்தம் நம்ம பிள்ளை எங்கே இருந்தே கத்துறானே அப்படின்னு ஏக்கத்தில் கத்துறாங்க.
ம் ஆட்டுக்குட்டி சத்தத்துக்கும் கெடாவுக்கும் ஆட்டுக்குட்டி கத்த அந்த மாதிரி
ஆ ஆட்டுக்குட்டி எப்படி கத்தும்? டேய் அது வேற எதுடா? புருவ கெடா. ஆ ஆ ஆ ஆ
இது புருவை, இங்கிட்டு கெடா.
நோக் நோக்க வந்துடும்.
இதே வேலையை திருச்சிட்டு போகல. எங்கே எந்த கெடாவை எந்த இது கெடா விட்டு தெரியுதுன்னு
எங்கிட்டு கிடாவ நம்மளுக்கு என்ன இல்லை சாமி, கொஞ்சம் மிருகத்துக்கு இருக்கிற அறிவு கூட மனுஷனுக்கு கிடையாது சாமி.
எப்படி சொல்ல வரீங்க?
இப்போ உங்கள் அப்பா தானே பிரம்மா, எல்லாத்தையும் படைக்கிறார்ல.
எங்க அப்பா தான் அனைத்தையும் படைக்கிறது தன் தந்தை பிரம்மா.
பன்னிக்குட்டியை படைச்சது உங்கள் அப்பா தானே.
எங்க அப்பா தான்
இந்த பன்னிக்குட்டிக்கு தன்மை என்ன?
இருக்குங்க. பண்ணி பல குட்டி போடுவான்.
ம்
பல குட்டி போட்டாலும் அந்த குட்டியோட தன்மை என்ன தெரியுமா?
ஆ
அந்த போய் பால் குடிக்கிறதுல பிறந்த உடனே முத முத எந்த காம்பில் மார்பத்தில் போய் முத முத பால் வாய் வச்சு பால் குடிக்குதோ அதே மார்பகத்தில் தான் அந்த குட்டி பெருசாக வர வரைக்கும் குடிக்கும்.
மார்பகத்தில் ஓ ஒரு பக்குவத்துக்கு வர வரைக்கும்
ஆமாம், அடுத்த மார்பகத்தில் வாய் வைக்காது.
அடுத்த காம்புக்கு தாவாது.
தான் எதில் குடிச்சதோ அதில் தான் குடிக்கும்.
பன்னிக்குட்டியுடைய தன்மைங்க, எந்த மார்பகத்தில் ஆ மார்பகத்தில் எந்த காம்பில் வாய் வச்சு பால் குடிக்குதோ பன்னிக்குட்டி அடுத்த காம்புக்கு தாவாது.
ஐந்தறிவு கொண்ட விலங்கு.
இது அதோடைய தன்மை.
ம், ஆமாம்.
ஆனால் இந்த மனுஷ பயப்புள்ளைய கண்ட கண்ட காம்பில் வாய் வைக்கிறாங்க.
ஆ, செருப்பு கட்டி அடிக்கணும்.
கிடவாயில் சூடு வச்சா என்னங்கிற. ஏ இந்த பசுமாடுடைய தன்மை என்ன, காளை மாட்டுடைய தன்மை என்ன?
ஆ,
பசுமாடு நிற சினையாக இருக்கும், காளை மாடு சினைக்கு ஏறாது, சினையாக இருக்குன்னு சொல்லி ஒதுங்கி போயிருமா, அதோடைய தன்மை.
ம்
ஆனால் நம்ம மனுஷ பயப்புள்ளைங்க ஒம்பது மாதம்னாலும் விட மாட்டேங்கிறாங்க.
ம்
கேட்டால் அப்போ தான் சுகப்பிரசமாக பிறக்குமா, நடு வீட்டில் ஒழுக எங்கிட்டு சுகப்பிரசமாக பிறக்க.
அதாவது அந்த காலத்தில் உள்ள
இப்போ காக்கையிடம் ஒற்றுமை, நாயிடம் நன்றி, புறாவிடம் ஒழுக்கம்.
ஆமா ஒழுக்கம்.
பார்த்தீங்களா? புறா புறா வந்து ஒழுக்க இல்லை சாமி, இந்த புறா வந்து அது ஏன்
புறாவிடம் எப்படி ஒழுக்கம்? டேய், ஒழுக்கத்தில் சிறந்தது. அதான் தமிழகத்தின் மாநில பறவையாக மாநில புறா, மாடப்புறா அப்படிங்கிற அந்த புறாவை வைத்திருக்கிற காரணம் என்ன அப்படின்னா, புறா ஒரு புறாவோட கூடுதுன்னா அந்த புறாவை தவிர வேற எந்த புறாவோடையும் சேராதது.
ஆ மாடப்புறா புறா கூடுவது, அந்த புறா செத்து போனால் இந்த பார்த்தீங்களா சிட்டுக்குருவி மாதிரி ஒழுக்கம் கொண்டது.
ஆ, அது செத்து போயிடும். அந்த அளவுக்கு ஒழுக்கம் கொண்டது. மனுஷன் அப்படியா இருக்கேன்?
எங்கே கூறியா இந்த ஓட்டம் இல்லைன்னா அந்த ஓட்டையை தேடி போறியா?
ஆ ஆ
என்னத்த சொல்ற, கெட்டு போய் கிடக்குறாங்க கருமத்தை போயிட்டு.
கெட்டு போறதுக்கான காரணம் என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் கெட்டு போறதுக்கு வழி மது, போதைப் பொருளுக்கு அடிமை.
ஆ என்ன மது, ஆ ரெண்டாவது ஆடை ஆடையுடைய அங்கங்கள் தெரிகிற மாதிரி உடுத்துறது.
ஆமா, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு கையில வச்சிருக்கிற கைத்தொலைபேசி.
இந்த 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 எங்கள் ஆத்தா உட்காந்துருக்கேன், மடப்புறத்தா மாதிரி எங்கள் ஆத்தா மதுரை மீனாட்சி மாதிரி இப்படி சேலை உடுத்தி அழகாக உட்காந்துருக்கு.
ம், ஆமா
இப்படி பார்த்தா காலை தொட்டு கும்பிடணும்னு அவகிட்ட விபூதி வாங்கணும்னு ஆசையாக வரேன்.
ஆமா.
இப்போ வர முண்டைய பூரா இது தெரிய இது தெரிய ஓட்டா அப்புறம் ஏறம் தானே தோண
அவங்க சிறு வயதிலே அன்னவர்களுக்கு வேற விதமான எண்ணங்கள் உருவாக காரணம் காமத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க.
ஆடைகள் உடுத்துறாங்க.
அதனால அந்த மாதிரி நிறைய தவறுகள் பூலோகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது.
இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கேட்டால் கோவப்படக்கூடாது.
ஆ, என்ன சும்மா கேளு.
ஒரு மனுஷன் பிறந்துட்டான், வாழ்ந்துட்டான், பேரன் பேத்தியெல்லாம் பெற்றுட்டான், கடைசி காலத்தில் தொண்டைக்கு நெஞ்சுக்கு உசுர்களுக்கு பார்த்துருக்கீங்களா?
அப்படி தொண்டைக்கு நெஞ்சுக்கு உசுர் இழுக்கும்.
உயிர் சீக்கிரமா போகாது.
அது ஏன் அப்படி உயிர் போகாம?
ஏன் போகாம கிடக்குதுன்னா ஏதாவது ஒரு ஆசை அவருக்கு இருக்கு.
ஓஹோ,
ஏதாவது ஒரு ஆசை, அந்த ஆசை நிவர்த்தி அடையலைன்னா அந்த உயிர் விரைவா போகாது.
அப்படி போகாது.
அந்த நினப்புலையே இருக்கு.
அந்த ஆசை போனால் தான் அந்த உசுர் போகும்.
ஆமாங்க.
சரி, இப்போ ஒரு வீட்டு ஆட்ட வீட்டு ஆசை பிடிச்சவங்களுக்கு என்ன செஞ்சால் உசுர் போகும்?
ம் இப்போ ஒருத்தர் வீடு கட்டியிருப்பார்.
ஆ
அந்த வீடு கட்டில் இந்த வீட்டை கட்டிட்டு அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ்வதற்குள்ளே அவருக்கு ஏதாவது நோய் வாய்ப்பட்டு இறக்கும் தருணம் வந்துடும்.
ஆ
அப்போ அந்த நேரத்தில் அந்த வீட்டோட நினப்பு அவருக்கு இருக்கும். இந்த வீட்டில் போய் நம்ம நம்ம இவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கட்டின வீட்டில் நம்ம போய் வாழ முடியலையே அப்படிங்கிறத ஏக்கம் இருக்கும்.
வாழ முடியலையே.
அப்போ என்ன ஆகும்னா அந்த வீட்டிலிருந்து கொஞ்சம் மூலம் மண்ணை எடுத்துகிட்டு வந்து அவர் கொடுக்குற அந்த பாலில் கொஞ்சமாக கொடுத்து அப்படி கொடுத்தோம்னா அந்த ஆத்மா சாந்தி அடையும்.
ஓஹோ, ஆ விவசாயமா அந்த இடத்த வாங்கினே ஓட்ட முடியாமல் போச்சே.
அதே மாதிரி மண்ணாசை, ஒரு நிலங்களை வாங்கியிருப்பார், அந்த நிலத்தில் விவசாயம் பண்ண முடியலையே அப்படிங்கிற அந்த ஏக்கம் இருக்கு. அப்போ அந்த ம நிலத்திலிருந்து கொஞ்சமான மண்ணு கொண்டு வந்து அந்த பாலில் கொஞ்சமாக போட்டு
காசாச்சை பிடிச்சவனுக்கு,
காசு ஆசை பிடித்தவர்களுக்கு அந்த காசை அப்படியே உரசி பாலில் கலந்து கொடுத்தோம்னா அந்த ஆத்மா உயிர் சாந்தி அடையும்.
சரக்காசை பிடிச்சவனுக்கு,
அதை ஊற்றுனா போய் சேர்ந்துருவாங்க.
இந்த சூதாட்டம் முடித்தவங்களுக்கு, சூதாட்டம் முடித்தவங்க அதையும் உரசணும்.
ஆ அதை கொண்டாந்து காட்டணும். ம்
சரி, இந்த பொம்பளை ஆசை பிடிச்சவனுக்கு எதை உரசி ஊற்றணும்?
இதோ உரசி ஊற்று. ஒரு நாரதர்கிட்ட கேட்குறான் பாரு கேள்வி. ஆனால் பொம்பளை கொண்டு உரசி அவன் ஊற்ற முடியும்?
உரச வேணாம், அதை காமிச்சாலே போதும், உசுர் போயிடும்.
ஆ எதை எந்த பெண்ணை நினச்சிக்கிட்டு இருக்கானோ அந்த பெண்ணை கூட்டியாந்து காட்டணும் முகத்தையும்.
அந்த காலத்தில் அப்படி தான் வை முகத்தை தான் அவங்க முகத்தை தான் காட்டுவாங்க.
அப்புறம் என்ன?
அப்போயும் அந்த உசுர் போகாது.
அப்புறம்
அந்த ஆளுக்கு என்ன அந்த காலத்தில் பெரியவங்க அதைத்தான் செய்வாங்க.
ஆ
ஒரு கிழவி ரொம்ப க ரொம்ப அந்நுண்ணியமாக வாழ்ந்துருப்பாங்க, உசுர் போகாது. உடனே அந்த கிழவியை உள்ளே விட்டுட்டு இவங்க எல்லோரும் வெளியில் வந்து கதவை சாத்தி டாப்பை போட்டு ஒரு தார்பாயை போட்டு மூடிடுவாங்க.
ம்
ஏன்னா நம்ம ஆளுங்க ஓட்டையில் பார்த்தாலும் பார்ப்பாங்க, அதனால தார்பாயை போட்டு மூடிடுவாங்க. இந்த கிழவன் தலைமாட்டம் அந்த கிழவி உட்காந்து ஆளும் எப்படி அழுக, என்னை பார்த்தா ஐயா கடைசி காலத்தில் உனக்கு இதை பார்க்கணுமா, இதை பார்த்துட்டு போ, ஆ அதோட சொல்லி முடிஞ்சு போகும்.
எப்படி இப்படியிலும் கொள்றது விஷயம் இருக்காடா?
இருக்கு சாமி விஷவாங்க.
நிறையா பார்த்துருப்பீங்க நீங்க.
எங்கே வாக்க, நான் ஒரு கிழவி கொள்ளலை, கிழவி என்னைய கொல்லாம இருந்தா சரி.
எத்தனை கிழவியை கொண்டிருக்கீங்க அப்படி? சரி இருக்கட்டும்.
சரி, யாரை பார்க்கணும்?
ஆளுவலம் சென்று காணம் கேட்டது அது யாருன்னு?
என் தங்கை வள்ளி.
வள்ளி கூட பிறந்தவளா?
ஆமாம் சாமி, அதுக்கு முன்னால் குள்ளி ஒன்று இருக்குது.
குள்ளியா?
ஆ, நான் கல்யாணம் பண்ணிக்க பிள்ளை,
அது என்ன குள்ளி? ஓ, உனக்கு ஒரு கல்யாணம்.
அந்த பிள்ளைய கூப்பிடவா?
கூப்பிடியா?
கோமனா.
டேய், பேர் இல்லையா? என்ன பேர் வச்சிருக்க? உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் நம்பிராஜன்.
நம்பிராஜனா? நம்பி
ஏன் கடை இது வாங்கியிருக்காரா?
இல்லை. ஏய், நம்பினா அவர் தானையா?
இல்லை ஒரு மாதிரி. எங்கள் அப்பா வேடுவ நம்பி.
வேடுவ நம்பியா?
ஆ,
நான் கூட இந்த கம்பி கட்டுற வேலைக்கு போறாராக்குன்னு நினைச்சேன்.
அது ராணாட்ட முறுக்கு கம்பி, நம்பி கட்டுற கம்பி.
ஆ அதே நம்பி அந்த வேலை பார்க்குறாராக்குன்னு நினைச்சேன்.
இந்த இந்த நம்பி வேற, அந்த நம்பி வேற.
அப்படியா?
ஆ,
ஆக இந்த இடத்துல வேடுவ நம்பி.
ஆ நங்கை மோகினி.
அப்ப உன் தாயாகப்பட்டவள் நங்கை மோகினி.
எங்க அம்மா.
எத்தனை பேரியா நீங்க?
நாங்கள் ஏழு பேர் சாமி.
இப்படி சொல்லி அதான் இப்படி அழகா இருக்கீங்க. நாங்க மோகினி என்றால் அழகான பெண்மணி.
எங்க எங்க அம்மா அழகுல, எங்க அப்பனும் அழகு, உலகத்திலேயே பெரிய அழகி.
ஆ சரி சரி சரி. உங்க அப்பா அம்மாலாம் வர்றாளா?
வயசானவங்க, அவங்கள நாங்கள் கஷ்டப்படுத்த மாட்டோம்.
ஆ ஓ வீட்டிலே இருக்க வச்சிடுறது.
பிள்ளை நாங்கள் எதுக்கு இருக்க?
உங்க அம்மாவை காட்டுனதே இல்லை. அப்பப்போ உங்க அப்பா தான் வருவார் போவார், இப்போ அவரையும் கூட்டியாடுறது இல்லை.
நீங்கள் தான் அம்மா வந்து தான் அடிக்கடி பார்த்து தானே போறீங்க.
ஆ சரி இருக்கட்டும்.
ஆ ஆ கூப்பிட்றேன் கோமனா.
உன்னுடைய ஆளுன்னு வர.